நமச்சிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்க. ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்னு இருக்கும். என்னுடைய அறுநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலசமான வீடியோக்கள், திருமண பொருத்தம், அரசியல் பிரபலங்கள் இவங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்ற நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய six three eight one five seven three one eight zero என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, பாவத் பாவ விதிகள். பாவத்துள் பாவம் எடுப்பதில் உள்ள மிக முக்கியமான சூட்சமங்கள்லாம் என்னென்ன, அதை எப்படி எடுக்கணும், அதில் உள்ள நிறைய நிறைய குழப்பங்கள், அதை எடுக்கிறதுல ஒரு சில குழப்பங்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் எப்படி நம்ம வந்து தெளிவாக பார்ப்பது அப்படிங்கிறத இந்த பதிவில் விளக்கமாக பார்க்கலாங்க. பொதுவாகவே பாவத் பாவ விதிகள் அப்படின்னு சொல்லும்போது அது வந்து இரண்டு ஆதிபத்தியத்துக்கு அது வந்துடும். இரண்டு வீடுகள், ஒரு கிரகத்திற்கு இரண்டு வீடுகள் இருக்குல்ல, அதற்கெல்லாம் வந்துடும். சூரியன் சந்திரன் ஒரே வீடு தான். அதே நேரத்தில் அந்த பாவகத்திற்கு அது எங்கே அமர்ந்திருக்கு அப்படின்னு பார்க்கணுங்க. உதாரணத்திற்கு இப்போ நம்ம மேஷத்தினுடைய அதிபதி யாரு? செவ்வாய். விருச்சகத்துக்கும் அவரே தான் அதிபதி. இந்த இடத்துல மேஷத்திற்கும் விருச்சகத்துக்கும் அதிபதியான செவ்வாய் ஒரு மேஷ லக்னத்தில் ஒருத்தர் பிறந்திருக்காருன்னு வச்சுக்கலாம். இந்த இடத்துல அவர் எங்கே இருக்காருன்னு முதல்ல பாருங்க. மேஷ வீட்டிற்கு விருச்சகம் இரண்டு வீடுகளுக்கு அவர் எங்க இருக்காரு? உதாரணத்திற்கு மேஷ லக்னத்தில் பிறந்தவருக்கு அந்த லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் ஐந்தாம் இடத்துல இருக்காருன்னு வச்சுங்க. லக்னாதிபதி எங்க இருக்காரு? ஐந்தாம் இடத்துல இருக்காரு. ஐந்தாம் இடம் எங்க இருப்பாரு? சிம்மத்துல இருக்கார். இந்த இடத்துல லக்னாதிபதி ஐந்துல இருக்காரு, திரிகோணத்துல இருக்காரு, நல்ல விஷயம்தான். ஆனா இந்த இடத்துல அவர் லக்னாதிபதியா செயல்படுவாரா, எட்டாம் அதிபதியாக செயல்படுவாரா அப்படிங்கிறத பாயிண்ட் தான் நீங்க எடுத்துக்கணும். லக்னாதிபதி தான், ஆனா அஞ்சுல தான் இருக்காரு. ஆனா தன்னுடைய நான்காம் பார்வையில எங்க பாக்குறாரு? எட்டாம் வீட்டை தொடர்பு கொள்கின்றார். மேஷ லக்னத்துக்கு அதிபதியான செவ்வாய் ஐந்தாம் வீட்டில் அமர்ந்து தன்னுடைய நாலாம் பார்வையால எட்டாம், இந்த இடத்துல லக்னாதிபதியாக செயல்படுவாரா, எட்டாம் அதிபதியாக செயல்படுவாரா? எட்டாம் அதிபதியாக பெரும்பாலும் செயல்படுவார். லக்னாதிபதி ஐந்தில் இருந்தாலும் அவருடைய பெரும்பாலான பலன் எதை ஒட்டி நடக்கும்? எட்டாம் இடத்து பலனை ஒட்டி தான் நடக்கும். ஒருவர் வந்து ரிஷப லக்னத்துல பிறந்திருக்காரு. ரிஷப லக்னத்திற்கு லக்னாதிபதி யாரு? சுக்கிரன். அப்ப இந்த சுக்கிரன் வந்து எங்க இருக்காரு? லக்னத்துல இருக்காரு, ஆறுல இருக்காரா? ஆறில் இருந்தார் அவர் எப்படி செயல்படுவாரு? லக்னாதிபதியாக செயல்படுவாரா, ஆறாம் அதிபதியாக செயல்படுவாரா? ஆறாம் அதிபதியாக தான் செயல்படுவார். இப்ப நம்ம வந்து இப்படி எடுத்துப்போம். இப்ப ரிஷப லக்னத்திற்கு சுக்கிரன் ஆறாம் அதிபதி தான், லக்னாதிபதி அவர் தான். அவரு அஞ்சுல இருக்காரு, அவரு அஞ்சுல இருக்காரு. அப்ப தன்னுடைய இரண்டு பாவகத்திற்கு அதிபதி, அதாவது லக்னத்துக்கு அதிபதி அவர் தான், ஆறாம் அதிபதி தான். ஆனா எங்க இருக்காருங்க? அஞ்சுல எங்க இருக்காரு? புதனுடைய வீட்டுல இருக்காரு. நீச்சமா தான் இருப்பாரு கண்ணில. ஆயினும் இந்த இடத்துல ஆறாம் விவசாய தன்னுடைய ஆறாம் வீட்டிற்கு பன்னிரெண்டில் மறைந்துள்ளார். தன்னுடைய ஆறாம் வீட்டுக்கு பன்னிரெண்டில் மறைந்து லக்னத்திற்கு திரிகோணத்தில் இருக்கின்றார். இந்த இடத்துல சுக்கிர தசை ஆறாம் அதிபதியாக செயல்படாது. ஏன் செயல்படாது? ஆறாம் வீட்டுக்கு அவர் பன்னெண்டுல இருக்கிறதுனால. அப்ப இந்த இடத்துல ஆறாம் வீடு செயல்படுவாரா? செயல்பட மாட்டார். இன்னொரு பாயிண்ட் நம்ம எடுக்கலாம். மகர லக்னம். இது நேற்று நேற்று பார்த்த ஜாதகம் என்ன சொல்றாங்க? நேற்று பார்த்த ஜாதகம் என்ன சொல்றாங்கன்னா, சார் மகர லக்னம் என்னுடைய பொண்ணுக்காக கேட்குறாங்க. மகர லக்னம் ஒன்பதாம் இடத்துல குரு இருக்கார். ஒன்பதாம் இடத்துல குரு இருக்கார். மகர லக்னம் ஒன்பதாம் இடத்துல குரு இருக்கார். எங்க இருக்காரு? கன்னியில குரு இருக்கார். இந்த இடத்துல குரு தசை வந்தா சிறப்பு இருக்காதான்னு கேட்குறாங்க. ஏன் சிறப்பு இருக்காது சார்? பன்னெண்டு கூடிய விரையாதிபதியா வராருன்னு கிடையாது. ஏன்னா மகர லக்னத்திற்கு பன்னெண்டு கூடிய விரையாதிபதி அவர் தான். மூன்று கூடிய தைரிய வீரிய பராக்கிரம ஸ்தானாதிபதி அந்த குரு தான். ஆனா எந்த வீட்டை தொடர்பு கொள்றாரு? இங்க வந்து பன்னெண்டு கூடிய செயல்படவே மாட்டாரு. அவரு தன்னுடைய மூன்றாம் வீட்டை பார்த்து பலப்படுத்துறாரு. ஏன்னா ஒன்பதுல இருக்கக்கூடிய குரு எங்க பார்ப்பாரு? மூன்றாம் வீடு என்று மீனத்தை தானே பார்ப்பாரு. அப்ப இந்த இடத்துல குரு தசை எதன் போல செயல்படும்? திருட எண்பது எண்பத்தஞ்சு சதவீதம் வரைக்கும் எந்த பலன் அதிகமாக நடக்கும்? மூன்றாம் இடத்தின் பலன் தான் அதிகமாக நடக்கும். ஏன்னா மூன்றாம் அதிபதியாக இருப்பார். இப்படி எடுத்துப்போம். மகர லக்னத்திற்கு பன்னெண்டாம் அதிபதியான குரு ஆறுல இருக்காருன்னு வச்சுங்க. ஆறுல எங்க இருக்காரு? மிதுனத்துல இருக்காருன்னு வைங்க. அப்ப எங்க பார்ப்பாரு? இப்ப மூன்றாம் அதிபதியாக செயல்படுவாரா? பன்னெண்டாம் பன்னெண்டாம் அதிபதியாக செயல்படுவாரா? பன்னெண்டாம் அதிபதியாக செயல் செயல்படுவார். அதுக்காக விரயத்தை கொடுப்பாரு இல்லை. விரயம் எப்படி நடக்கும் அப்படின்னா லக்னாதிபதியுடைய பலத்தை பொறுத்தாங்க விரயம் நடக்கும். லக்னாதிபதி இந்த இடத்துல பலமா இருந்தார்னா பன்னெண்டாம் இடத்தினுடைய சுப பலன் நடக்கும். பன்னெண்டாம் இடத்தினுடைய சுப பலன்கள். சுப பலன் என்னென்ன? நல்ல ஒரு சுப, நல்ல ஒரு வீடு வண்டி வாகனத்துக்கான செலவினங்கள் ஏற்படுத்துறது, நல்ல ஒரு இடமாற்றத்தை கொடுக்கிறது, வெளிநாடு தொடர்பான விஷயங்களை ஏற்படுத்துறது, இது போன்ற விஷயங்கள் வந்து ஏன்னா பன்னெண்டாம் இடத்தின் பலன் நடக்கும். அவரு மூன்றாம் வீட்டுக்கு கேந்திரத்துல இருக்காரு. ஆனா பன்னெண்டாம் வீட்டை தானே முழுமையாக தொடர்பு கொள்றாரு. அந்த பாயிண்ட்டுக்கு நீங்க வந்துடணும். அப்ப பாவத் பாவ விதியை பொறுத்தவரைக்கும் இப்ப மேஷ லக்னம் இருக்கு. மேஷ லக்னத்திற்கு ஆறாம் அதிபதி. மேஷ லக்னத்துக்கு புதன் தசை வந்தா சிறப்பில்லை சிறப்பில்லை என்று எடுக்க முடியுமா? அப்படி கிடையாது. ஆறாம் அதிபதி ஆறாம் வீட்டுக்கு எட்டில் மறைந்து லக்னத்தில் திக்பலமா இருந்தா ஆறாம் இடத்துல பலன் கடுமையாக செயல்படாது. மேஷ லக்னத்திற்கு லக்னத்துல புதன் திக்பலமாக இருந்து ஆறாம் வீட்டுக்கு அவர் எங்க மறைகிறாரு? எட்டில். ஆறாம் வீட்டுக்கு எட்டுல மறைஞ்சு லக்னத்துல மூன்றாம் வீட்டுல இருந்தாருன்னா மூன்றாம் வீட்டாக செயல்படுவார். ஒன்பதில் புதன் இருந்தால், மேஷ லக்னத்திற்கு ஒன்பதில் புதன் இருந்தால் எங்க பார்ப்பாரு? மூன்றாம் இடத்தை பார்ப்பார். மூன்றாம் அதிபதியாக தான் செயல்படுவார். ஆறாம் இடத்துல இருந்தாதாங்க ஆறாம் பேர் செயல்படுவாரு. மேஷ லக்னத்திற்கு புதன் சிம்மத்துல இருந்தார்னு வச்சுங்களேன், தன்னுடைய ஆறாம் வீட்டுக்கு பன்னிரெண்டில் மறைவார். இந்த இடத்துல தான் எந்த எதனுடைய பலன் அதிகமாக நடக்கும்? ஆறாம் இடத்துல பலன் நடக்காது, மூன்றாம் இடத்துல பலன் நடக்கும். ஆறாம் இடத்துல பலன் மேக்சிமம் நடக்காது.
இந்த பாயிண்ட்டுக்கு நீங்க வந்துடணும். அப்ப பாவத் பாவக விதியை பொறுத்த வரைக்கும் நீங்க என்ன அமைப்புல இருக்கீங்கன்னா, இரண்டு ஆதிபத்தியம் வைக்கின்றதா, அந்த ஆதிபத்தியத்திற்கு எங்க மறையுதுன்னு பாருங்க. உதாரணத்திற்கு மகர லக்னத்திற்கு இவரு எட்டாம் அதிபதி யாருங்க? சூரியன். சூரியன் லக்னத்தில் இருக்காருன்னு வச்சுக்கலாம். நீங்க என்ன செய்வீங்க? ஓ, எட்டாம் அதிபதி எட்டாம் வீட்டிற்கு ஆறில் மறைந்து, அப்ப அப்ப எட்டாம் இடத்துல பலன் சிறப்பாக இருக்காதா என்று எடுக்கலாம். அதே நேரத்துல வேற விதத்துல லக்னத்துக்கு ரெண்டுல அமர்ந்த குரு வந்து எட்டாம் இடத்து தொடர்புட இந்த இடத்துல அந்த பாவகம் வலுப்படுது. பாவத் பாவ விதிப்படி எட்டாம் இடத்துடைய கெடுபலன் எதுவும் இருக்காது. ஏன்? எட்டாம் அதிபதி அந்த வீட்டிற்கு எட்டில் மறைகின்றார். எட்டாம் இடத்தை ஒரு சுபகரம் பார்க்கும்போது ஆயுள் தீர்க்காயுள் தான். எட்டாம் இடத்தை ஒரு சுபகரம் தொடர்பு கொள்ளும் போது அப்ப நீங்க என்ன பாயிண்ட்டுக்கு வந்துடணும் அப்படின்னா, பாவத் பாவ விதிப்படும் அந்த பாவகத்திற்கு ஆறு எட்டு பன்னெண்டுல அந்த கிரகம் மறைஞ்சதுன்னா அதனுடைய பலன் பெரிதாக செயல்படாது. இன்னொரு பாயிண்ட் நீங்க வரலாம். கும்ப லக்னம். கும்ப லக்னத்திற்கு ஆறாம் அதிபதி யாரு? சந்திரன். சந்திரன் ஆறாம் வீட்டு கும்ப லக்னம் கும்பராசின்னு வைங்க. ஏன்னா ஆறாம் அதிபதி லக்னத்தே வந்துடுறாரு. அப்ப கும்ப லக்னம் கும்பராசி. இந்த இடத்துல லக்னத்துல சந்திரன் இருக்காரு. ஆமா, லக்னத்துல சந்திரன் இருக்காரு. கும்ப லக்னம் லக்னத்துல சந்திரன் இருக்காரு. ஆறாம் அதிபதி லக்னத்துக்கு வந்துடுறாரு. ஆறாம் அதிபதி ஆறாம் வீட்டுக்கு எட்டில் மறைந்து லக்னத்துல இருக்காரு. ஆறாம் இடத்துடைய பலன் நடக்காது சந்திர திசையில. என்ன என்ன பாயிண்ட்? ஆனா ஆறாம் லக்னத்துல வரனால சின்ன கடன் நோய் தொந்தரவுலாம் கொடுக்க தான் செய்வாரு. ஆனா ஆறாம் இடத்துடைய பெரிய கெடுபலன் எது இருக்காரு? ஏன்? அந்த பாவத் பாவ விதிப்படி அந்த பாவகத்துக்கு அவர் எங்க மறைஞ்சிருக்காரு? எட்டுல மறைஞ்சிட்டார். அதாவது கும்ப லக்னம் கும்பராசி, சந்திரனுடைய திசை நடைமுறையில் வருது. சந்திரனுடைய அதாவது சந்திர திசை வந்து பெரிய பாதிப்பை தராதுன்னு சொல்றோம். இந்த இடத்துல ஆறாம் இட சுபத்துவமா இருந்தா ஆறாம் இடத்துல சுபபலன் நடக்கும். அப்படின்னு அர்த்தம், நல்ல வேலையை கொடுப்பார், சுபத்துவ கடனை கொடுப்பார். இந்த பாயிண்ட் அதாவதுங்க ஆறாம் அதிபதி உடனே கெடுதல் பண்ணுவாருன்னு இல்லை, சந்திரன் சுபத்துவமா இருக்கும்போது ஆறாம் இடத்துல சுபபலன் நடக்கும். இப்ப எந்த ஒரு பாயிண்ட்டுக்குமே நீங்க என்ன வரணும், அது எந்த பாவகத்தோடு தொடர்பு கொள்கின்றது அப்படிங்கிற பாயிண்ட்டுக்கு நீங்க வரணும். அதே மாதிரி எந்த அந்த வீட்டுக்கு அது எங்க மறைஞ்சிருக்கு. உதாரணத்திற்கு மகர லக்னத்துல ஒருத்தர் பிறந்திருக்காரு. லக்னாதிபதி ஒன்பதுல பாக்கியத்துல தான் இருக்காரு. லக்னாதிபதி ஒன்பதுல பாக்கியத்துல இருக்காரு. பாக்கியத்துல எங்க இருக்காரு? புதனுடைய வீட்டுல இருக்காரு. ஆனா லக்னத்திற்கு பாக்கியத்துல இருக்காரு. ரெண்டாம் வீட்டுக்கு அவர் எட்டுல இருக்காரு. கும்ப வீட்டுக்கு நீங்க பாத்தீங்கன்னா எட்டுல இருப்பார். அப்ப ரெண்டாம் வீட்டுக்கு அப்ப ஒரு பாக்கியம் தான் நல்லா சம்பாதிக்கிறாரு. ஆனா ரெண்டாம் வீட்டுக்கு அவர் எட்டுல இருக்கிறனால வரக்கூடிய தனம் என்ன பண்ணுது? பெரிதா சேஃப்டி பண்ண முடியாத நிலை ஏற்படுது. பணம் வருது இல்லைன்னு சொல்ல முடியாது. சனி தசை பணங்காசை கொடுக்குது. ஆனா அது என்ன எந்த ரூபத்துல போடுது? குடும்பத்திற்கான செலவினங்களை நோக்கி பயணிக்க வைக்கிறது. ஏன்னா தன வீட்டுக்கு அவர் எங்க மறைஞ்சிருக்காரு? எட்டுல மறைஞ்சிருக்காரு. இப்படி ஒவ்வொரு பாவகத்தை நீங்க எடுக்கும்போது அந்த பாவகத்திற்கு அது எங்க இருக்கு அப்படின்னு பாருங்க. விருச்சக லக்னத்திற்கு செவ்வாய், விருச்சக லக்னத்திற்கு செவ்வாய் எங்க இருக்காரு? பன்னெண்டுல இருக்கட்டும். பன்னெண்டுல இருக்கும்போது லக்னாதிபதியாக செயல்படுவாரா, ஆறாம் அதிபதியாக செயல்படுவாரா?
எப்படி செயல்படுவார்? ஆறாம் ஏன் பன்னெண்டுல அமர்ந்த செவ்வாய் தன்னுடைய தன்னுடைய ஏழாம் பார்வையில் ஆறாம் இடத்தை தொடர்பு கொள்றார். ஆனால் என்ன ஒன்று, சுபத்துவமாக இருந்தாருன்னா பெரிதாக இதில் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. லக்னாதிபதி செவ்வாய் பன்னெண்டுல சுக்கிரனுடைய வீட்டில் இருந்தாலும் சுக்கிரனுடைய இணைவுலையோ குருவோட பார்வையில் இருந்தாருன்னா ஆறாம் இடத்துடைய பலன் நடக்கும் தான், நோய் தொந்தரவு இருக்கும் தான். ஆனால் பெரிதாக பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பாவத்துவமாக இருக்கும்போது நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் உண்டு. அப்போ அந்த பாவகத்திற்கு எங்க மறைஞ்சிருக்காரு அப்படிங்கிற பாயிண்ட்டுக்கு நீங்க வரணும். இப்ப ரிஷப லக்னம், ரிஷப லக்னத்திற்கு அட்டமாதிபதிங்க குரு, எட்டாம் அதிபதி குரு. அவர் வந்து நல்ல பலனே செய்ய மாட்டார். ஆனா எட்டாம் வீட்டுக்கு அவர் பன்னிரெண்டில் மறைந்து ஏழுல இருந்தாருன்னு வச்சுங்களேன், எட்டாம் இடத்துல பலன் நடக்காது. ஏன்? ரிஷப லக்னத்திற்கு ஏழுல அமர்ந்த குரு எங்க பார்ப்பார்? தன்னுடைய ஐந்தாம் பார்வையால பதினொன்னாம் இடத்தை பார்ப்பார். அப்ப அட்டமாதிபதியாக செயல்படுவாரா, பதினொன்றாம் அதிபதியாக செயல்படுவாரா? பதினொன்றாம் அதிபதியாக செயல்படுவார், லாபாதிபதியாக செயல்படுவார். ஏன்னா அவர் எட்டாம் வீட்டுக்கு பன்னிரெண்டில் மறைந்திருக்கார். ரெண்டு ஆதிபத்தியம், எட்டாம் அதிபதி அவர் தான், பதினொன்றாம் அதிபதி அவர் தான் ரிஷப லக்னத்திற்கு. ஆனால் எட்டாம் வீட்டுக்கு பன்னெண்டுல மறைஞ்சதுனால எட்டாம் இடத்தின் பலனானது நடக்காது, மாறாக பதினொன்றாம் இடத்தின் பலன் வலிமையாக நடக்கும் என்று சொல்லலாம். அப்ப பாவத்வாக விதியில ஒரு பாவகத்திற்கு எங்க மறைஞ்சிருக்கு, இன்னொரு பாவத்து எங்க இருக்கு அப்படிங்கிறத நீங்க பாருங்க. அப்ப பார்க்கும்போது முழுமையான ஒரு தெளிவானது நமக்கு கிடைக்கும் என்று சொல்லாங்க. இது போன்ற இன்னும் நிறைய ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய சேனல்ல பதிவு செய்வோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.